Hubbussaliheen ولست منه لعلي أن أنال بهم شفاعة.
ஈத் மீலாதுன் நபியை இகமதில் மகிழ்வுடன் கண்டவர்கள்.
ரபியுல் அவ்வல் மட்டும் மீலாது விழா ஃபங்க்ஷன் கொண்டாடுறது இல்லை. எப்ப கொண்டாடுறோம்? எப்ப வேணாலும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் கடந்த வாரம் இப்ப 7ஆம் தேதி கூட ராமநாதபுரம் மாவட்டத்துல மாவட்ட உலமா சபை நடத்துது.
7ஆம் தேதி
அலவி மாலிக் இமாம்னு மக்காவில ஒரு பெரிய இமாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார், பெரிய சுன்னத் ஜமாத்துடைய ஸ்காலர், அவங்க சீதேவியானவங்க. அவங்க மகன் சையது முகமது ஆலிம் ஒரு பெரிய சீதேவி. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மீலாது விழா சம்பந்தமான ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதுல சொல்றாங்க, சில பேரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் ஃபங்க்ஷனை மீலாது, ஈது மீலாது அப்படிங்கிறாங்க. எப்படி ஈது மீலாதுங்கிறாங்க? அப்படின்னு என்ன அர்த்தம்? பெருநாள்ங்கிறாங்க. அது சொல்லக்கூடாது, அது ஒரு பாமரர்களுடைய பேச்சு அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கா? அது ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு கேட்டா, பொதுமக்கள் விவரம் தெரியாதவங்க வருஷத்துல 2 பேர் தான் முஸ்லீம் உம்மத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இதை வந்து ஃபங்க்ஷனை வந்து ஈது மீலாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பெருநாள் நாள் அப்படி சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடாது. ஏன் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னா, பெருநாள்ங்கிறது வருஷத்துக்கு ஒரு நாள், குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட அந்த காலத்துல வரும். அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க, லா யதகய்யது பிஸமான் வலா மக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு வந்து நேரம் இடம்லாம் ஒரு வரையறை கிடையாது. எப்பா நீ அப்படி பெருநாள்னு சொல்லாத, பெருநாளை விட இது பெருநாள் அப்படிங்கிறாங்க.
என்ன காலைல சாயந்தரம் 6 மணிக்கு போயிடும்.
ஆமா, முடிஞ்சு போச்சு. இது பெருநாளை விட பெருநாள் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த பெருநாளை வாங்கி தந்தது பெருமானார் பிறந்த பிறகுதான். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பிறகுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்னோம். அந்த பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பிறகுதான் குர்ஆன் கிடைச்சிச்சு. அந்த பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பிறகுதான் ஹிஜ்ரத்னு ஒண்ணு நடந்துச்சு. அந்த பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பிறகுதான் ஃபத்ஹ் மக்கா, மக்கா வெற்றின்னு கிடைச்சிச்சு. அந்த பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பிறகுதான் இஸ்ரா மிஅராஜ்ங்கிற விண்ணுலக பயணம் பாக்கியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்சிச்சு. நம்ம உம்மத்து மகிழ்ச்சி அடைகிறோம். இப்படி எல்லா நலவுகளும் கிடைச்சிச்சு. எப்ப கிடைச்சிச்சு? நமது முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுடைய பாக்கியத்தினாலதான் எல்லாமே கிடைச்சிச்சு. பெருநாள்ங்கிறது என்ன? நம்ம ஒரு தொழுதுட்டு என்ன செஞ்சிடும், சுன்னத்தான தொழுகை தொழுதுட்டு சாப்பிட்டு புது ட்ரெஸ்ஸை போட்டு முடிஞ்சு வச்சு காலை ஆரம்பிச்சு சாயந்தரம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பிறகுதான் அது அன்னையர் தினமா இருக்கட்டும், என்ன தினம், குழந்தைகள் தினமாக இருக்கட்டும். கடந்த நவம்பர் 14ஆம் தேதி நம்ம தேசத்தில என்ன சொன்னாங்க, குழந்தைகள் தினம் அனுஷ்டிச்சாங்க. அதுக்கு என்ன ரீசன்?
நம்ம நாட்டினுடைய முந்தைய சுதந்திர இந்தியாவின் முந்தைய பிரதமர், அவர்தான் முதல் பிரதமர், நல்ல ஒரு பிரதமர் வச்சுக்கோங்களேன். அவர் இந்த நாட்டில் உள்ள குழந்தைகள் மீது அன்பு காட்டினார். அதனால தான் அமெரிக்காவுல நியூயார்க் மாகாணத்தில ஒரு 35 வயசு தான் அவருக்கு, என்ன ஜஹ்ரான் மம்தானி, ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு முஸ்லீம், ஐ முஸ்லீம் அப்படிங்கிறார் ரொம்ப பெருமையா. அந்த அமெரிக்காவுல கருப்பர் வெள்ளையர் சிறுபான்மையர்லாம் பார்க்க போற பூமியில இவரு பாருங்க, இதுதான் ஹிம்மத்துங்கிறது, கான்பிடன்ட்ங்கிறது. அந்த ஆள் ஜெயிச்சு வந்தார். வந்து வெற்றி உரை நிகழ்த்தும் போது அவர் என்ன சொன்னார்னா, 1947 ஆகஸ்ட் 14ஆம் தேதி நள்ளிரவு, இன்னும் சில நேரங்கள்ல இந்தியா வந்து சுதந்திரம் அடைய போது. அப்ப ஜவஹர்லால் நேரு ஃபர்ஸ்ட் பிரதமர், அவர் பேசின பேச்சு ஸ்பீச் இருக்கு பாத்தீங்களா, அது ஆசிரியர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள் வரலாற்று சிறப்புமிக்க உரைகளில் நேருவினுடைய அந்த உரை என்று எழுதுகிறார்கள். அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸா பேசுவார். இந்த டைம், இந்த தருணம், எந்த தருணம், இந்தியா சுதந்திரம் அடைய போற இந்த நேரம் அவர் ரொம்ப பெருமையாகவும் உணர்ச்சியா பேசினாராம். ஏன்னா ஒரு தேசம் ஆங்கிலேயர்கள்ட்ட அடிமைப்பட்டு மௌனமா ஊமையாக இருந்துச்சு. அந்த ஊமை மௌனம் களைய போற நேரம்னு ஃபர்ஸ்ட் கிளாஸா பேசுவார். சரிங்களா? அந்த உரையை தான் ஜஹரான் மம்தானி நியூயார்க்ல பதவி ஏற்கும் போது பேசுறார். அது பேசுறது அது ரொம்ப வைரலா போச்சு, எல்லாருமே உலகமே அந்த அவருடைய ஸ்பீச்சை பார்க்குது. இப்ப நம்ம என்ன பார்க்கறோம்னா, ஜவஹர்லால் நேரு அவர் குழந்தைகளை நேசித்தார், அந்த நாட்டின் மீது பாசம் கொண்டிருந்தார். சரிங்களா? அதனால நவம்பர் 14ஆம் தேதி அவர் பிறந்த நாளை என்னவாக அனுஷ்டிக்கிறாங்க நம்ம நாட்டுல? குழந்தைகள் தினமாக. இது ஜவஹர்லால் நேரு அவருடைய கொள்கை, இந்த நாட்டின் மீது பற்று, இதெல்லாம் நாம சந்தோஷப்படுறோம். சரிங்களா? அதனாலதான் எல்லாரும் குழந்தைகள் நேரு மாமா நேரு மாமாங்கிறாங்க. நமது நாயக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கே நபியா வந்த பூமான், இந்த உலகத்தையே நினைச்சு கவலைப்பட்ட சீதேவி. குர்ஆன்ல ஓதுறோம் இப்ப, ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக, நபியே இந்த உம்மத்தை நினைச்சு, ஒரு ஜவஹர்லால் நேரு ஒரு இந்திய தேசத்தை நினைச்சு கவலைப்பட்டா, ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்ததை நினைச்சு கவலைப்பட்டார். நாடு விடுதலை அடையும் போது உணர்ச்சி பொங்க பேசினார். ஆனா நமது நாயகர் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூரா உலகத்துக்கும் நபியாக்கும். அல்லாஹ் குர்ஆன் சொல்றாங்க, காஃபத்தன் லின்னாஸ் வமா அர்சல்நாக இல்ல காஃபத்தன் லின்னாஸ், பூரா மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நபியாக அனுப்பி வச்சுக்கிறான். சரிங்களா? அந்த நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினம் அதுதான் குழந்தையர் தினம், அதுதான் அன்னையர் தினம். இப்படி நல்ல தினங்கள் டேஸ் என்ன இருக்கோ எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததிலிருந்து வந்தவைகள். அதனால நல்லா விளங்கிருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த மாசம் பிற 12ஆம் மட்டும்தான் அந்த செலிப்ரேஷன் கொண்டாடணும். சில பேர் சந்தோஷப்படுது, அவளை பத்தி பேசுறாங்க. நம்ம மீலாது விழா வேற என்ன நடக்குது? அப்ப அந்த ஃபங்க்ஷன் மீலாது விழா ஃபங்க்ஷன்ங்கிறது எப்பயும் என்ன செய்ய காலமுல்லா நடந்துகிட்டு இருக்கும். கண்மணி நாயகத்தின் வருகையால் இந்த உலகம் உலகமாக போனது. இதுக்கு முன்னால் வயின்கானுமின் கவுலு லஃபி வலாலி முபீன். இந்த நாயகம் வருவதற்கு முன்னால் இந்த மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா அப்பட்டமான வழிகேட்டில் இருந்தாங்கன்னு அல் குர்ஆன் சொல்லுது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது ரபியுல் அவ்வல் மட்டும் அந்த ஃபங்க்ஷன் நம்ம கொண்டாடக்கூடாது. எப்படின்னா அலை மாலிக்மாவுடைய மகனார் என்ன சொல்றாங்க? என்னப்பா என்ன சொல்றாங்க? அது அவங்க பிறந்தது வந்து பெருநாள்ல, பெருநாளை விட என்னது பெருநாள். ஏனென்றால் பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் எப்போ வரும்? துல்ஹஜ்ஜி பிற 10. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ரபியுல் அவ்வல் பிற 12 மட்டும் சுருக்கிறாதீங்க. எப்பயும் நான் ஸ்டாப்பா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு விழா எடுத்து அதை அவங்கள பத்தி பேசணும், அதை சந்தோஷப்படணும், அவங்க மேல முஹப்பத்து வைக்கணும், அவங்க மேல ஸலவாத் ஓதணும், அவங்க வழி நின்று நடக்கணும். மாஷா அல்லாஹ், நம்ம மாணவர் ஆபிக்கிறோமா உணர்ச்சி பொங்க ரொம்ப நாளைக்கு பிறகு உற்சாகமா அந்த கசீதா பாட்டு படிச்சார். ரொம்ப சந்தோஷம் மாஷா அல்லாஹ். சரிங்களா? வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.